அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.